ஓம் நம சிவாய.
ஐயா நமஸ்காரம். நேற்று ஹாரா தியானம் பண்ணப்போ ஒரு புதுவிதமான அனுபவம் கிடச்சிச்சு. முதல்ல சுவாசத்தை அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஒரு அழுத்தமான ஒரு தன்மை ஏற்பட்டுச்சு. அதுலேருந்து என்னோட சுவாசத்தை நானே வேற எங்கேருந்தோ இருக்க இருந்து கவனிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்னோட உடல் இயக்கம் வந்து என்னால் இயக்க முடியல, கையை காலை அசைக்க முடியாமல் வேற ஒரு திக்னஸ், அதாவது என் என் உடலை தாண்டி வேற ஒரு திக்கான ஒரு மெம்பரைனில் நம்ம இருக்கிற மாதிரி ஒரு அனுபவம் கிடச்சிச்சு. அது ரொம்ப நேரம் இருந்துச்சு அந்த திக்னஸ். அதுக்கப்புறம் அப்படியே நான் தூக்க நிலைக்கு போயிட்டேங்க ஐயா. இது மாதிரி ஒரு அனுபவம் நேற்று எனக்கு கிடச்சிச்சு. வணக்கம், நன்றி.
ஐயா வணக்கம். இந்த ஸ்தூல சரீரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியுமா இருக்கு, திக்காக இருக்கும். ஆனால் சூட்சும சரீரம் வந்து ரொம்ப மென்மையானது, கண்ணுக்கு தெரியாதது. அது நம்ம உடம்புக்கு அதுக்குள்ளே தான் இருக்குது. அதனுடைய திக்னஸ் அதிகமாகும் போது, அதாவது எனர்ஜி லெவல் அதிகமாகும் போது, சூட்சும சரீரம் ரொம்ப திக்காகும் போது நம்ம ஒரு அழுத்தமான பிளேஸில் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு பனி பனி அடர்ந்த பிரதேசத்தில் அல்லது உயரமான ஒரு பிரதேசத்தில் நம்ம இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஒரு இதுக்குள்ள லேயர்கள் நம்ம இருக்க மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். இது ஹாரா பண்ணும்போது உங்களோட பிராண சரீரம் வந்து பயங்கர எனர்ஜிஸ்ட் ஆகும். அதனால வந்து இந்த மாதிரி தெரியுதுங்க ஐயா. வேற ஒன்றும் இல்லை, தொடர்ந்து செய்யுங்க, நல்லது தான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.